கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக், எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து உன் அம்மா கூட வந்து பார்த்த மாதிரியே இருக்குப்பா. உன்னோட பழக்க வழக்கம், உன்னோட பொறுமை, கோபம் எல்லாமே பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்காக வந்து ஒரு விஷயம் மட்டும் பண்ணுறியாப்பா, என் அம்மா அப்பாவை வந்து எப்படியாவது பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இப்போயாவது கேட்டீங்களே இத்தனை வருஷம் கழித்து வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் மயிலும் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க ராஜராஜனை. அந்த சமயத்தில் தான் அவங்க அம்மாவை பார்த்தோன்னா காலில் விழுந்து எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா, இத்தனை வருஷம் உன்னை பார்க்காம இருந்ததுக்காக அப்படின்னு சொல்கிறப்ப, ஏந்திரிப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன எதுக்காக வந்து அழுதுகிட்டு இருக்க, நீ என்ன வேணும்ட்டா செஞ்ச, நீ வந்து சாமுண்டேஸ்வரிக்காக வந்து எங்கள் பக்கம் வந்து தப்பு இருந்துச்சு, அதனால் அவள் பக்கம் நீ நியாயமாக நிற்கணுங்கிறதுக்காக வந்து நின்ன, அவளை கல்யாணம் பண்ணிவிட்டு நீ சந்தோஷமாக தான் இருக்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, நீ வந்து என்னை ஒரு தடவை கூட இத்தனை வருஷத்தில் பார்க்காம இருந்தேல்ல, அது மட்டும்தான், அப்படி மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எப்படி இருக்கான் என் பேரன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, உன்கிட்ட ஒரு விஷயம் வந்து நான் கேட்கணும், அது இப்போ கேட்டால் சரியாக வராதுன்னு நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை வந்து பொண்ணு கேட்குறதுக்காக விஷயத்தை வந்து பேசலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்திக் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இப்போதைக்கு பாட்டி பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கோயிலேருந்து வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, தப்பு எல்லா தப்பும் செஞ்சது நான் தானே, அதனால் நானே போய் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட நான் அவசரப்பட்டு எல்லாத்தையும் தப்பாக சொல்லிட்டேன் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் சொல்லி எப்படியாவது உங்களை வந்து மறுபடியும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் மாமா, அப்படி வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செஞ்சிடாதீங்க, அப்படி செஞ்சால் ஏன் எதுக்கு காரணம் எல்லாம் கேட்பாங்க, அந்த சமயத்தில் நம்ம வந்து மாட்டிப்போம், என்னை பற்றின எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாம் சரிதான், ஆனால் உங்களை வந்து இந்த நிலமையில வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுக்கு நான் காரணமாயிட்டேனே, திரும்ப வர்றதுக்கு என்ன தான் வழிங்கிறப்ப கார்த்திக்கு மயில் வந்து ரெண்டு பேரும், ஆமாப்பா நீ வந்தால் மட்டும்தான்ப்பா அந்த மாயா மகேஷ் எல்லாரையும் வந்து கரெக்டாக வந்து வெளுத்தெடுக்க முடியும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் அந்த சின்னத்தை மேற்கொண்டு வந்து நிறைய திட்டம் போட்டுருவா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மாயா மகேஷை பற்றி சொல்கிறீங்களே அப்படிங்கிறப்ப அது ஒரு விஷயம் இருக்குது நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொல்கிறாப்புல கார்த்திக் வந்து மயில் கிட்ட வந்து இப்போதைக்கு வேண்டாம் நம்ம பொறுமையாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படிப்பா வந்து வீட்டுக்குள்ளே வர்றவ அப்படின்னு சொல்கிறவ, அதுக்கு ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த திட்டத்தை வந்து சத்தம் இல்லாமல் வந்து சொல்கிறாங்க. இந்த நம்ம முதல்ல வந்து என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபித்தா மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போக முடியும், அதுக்கு அந்த பொண்ணு யார் எங்கே இருக்காங்கிற விஷயத்தை முதல்ல வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு மயில் நீங்கள் தான் வந்து மொதல் வேலையாக வந்து போய் அந்த பொண்ணு யார் மூலமாக வந்து இந்த ஊருக்கு வந்திருக்கா அப்படிங்கிற தகவல் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிங்க. அவளோட வீட்டு அட்ரஸை மட்டும் நான் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக இந்த ஊரை சேர்ந்தவளாக தான் இருப்பாள். அநேகமாக இந்த ஒன்று சந்திரகலா அனுப்பியிருக்கணும், இல்லைன்னா அவள் புருஷன் வந்து அனுப்பியிருக்கணும் சிவனாண்டி. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் வந்து இந்த விஷயத்தை செஞ்சுருக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி அந்த பொண்ணுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்றப்ப சரி விடுங்க, அப்போ நான் வந்து கூடி சீக்கிரம் வந்து அந்த பொண்ணு வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு, நானே வேணால் பிடிச்சிட்டுமா அப்படின்னா அப்படி அவசரப்பட்டுறாதுங்க, அப்படி செஞ்சால் அவள் வந்து உஷாராயிடுவா, என்கிட்ட வந்து அட்ரஸை கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு அவளை வந்து மடக்கி அவ வாயாலேயே வந்து எல்லா உண்மையும் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து எந்த தப்பும் செய்யலைங்கிற விஷயத்தை வந்து கார்த்தி வந்து நிரூபிக்கணும். அப்படி நிரூபித்தா மட்டும்தான் அதை வச்சு மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னே ராஜராஜன் வந்து சரிப்பா உனக்கு இந்த திட்டத்தில் என்னால் என்ன உதவி வேணுனாலும் கேளு, நிச்சயமாக உனக்காக நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும் மாமா, நிச்சயமாக உங்கள் உதவியினால் மட்டும்தான் நான் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர முடியுங்கிறாங்க. அதோட முடியுது.